ஒரு பெண்ணுன்னு அவளோட லைஃப்பில் ഒരുപാട് இம்பார்ட்டன்டான ദിവസത്തിൽ ഒന്ന് അവളുടെ Periods டைമാണ്. നിങ്ങൾ നിങ്ങളുടെ വൈഫിനെ உங்கள் பொண்ணை மாதிரி பார்த்துக்கிட்டீங்க. ഇതിനെ விட வேற எந்த வேணும் ஒரு பெண்ணுன்னு? I love you ഏട്ടാ.
ம். ம். மோளே, இது மூட் ஸ்விங்ஸ் தானே?
ஆ ம் ஆ ஆமாம், இது மூட் ஸ்விங் தானே.
ம். ம். அய்யய்யோ! அ அ அ ஏய்! நான் வேற ஜோன்ல இருந்தேன். ப்ளீஸ், ப்ளீஸ் இன்னொரு வாட்டி சொல்லேன். ப்ளீஸ், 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 ப்ளீஸ் செல்லம்ல சொல்லு, சொல்லு.
ம் முடியாது.
முடியாதா? ஐயோ! ஏய் ப்ளீஸ், ப்ளீஸ், ப்ளீஸ் ஒரு வாட்டி சொல்லேன். ப்ளீஸ்.
ம் அப்படின்னா என்னை எവിടെയെങ്കിലും வெளியே கூட்டிகிட்டு போ, அப்ப പറയാ.
அ ஆ. வெளிய கூட்டு போணுமா? என்னால முடியும். உன்னால முடியுமா?
ஆ நீங்க ஒன்றும் என்னை வெளியே கூட்டிகிட்டு போண்டா, நான் கீழே போகிறேன்.
ஆ. ஆ. ஆ ஏய் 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 உட்காரு. செகண்ட் செகண்ட் மூட் ஸ்விங் ஆற. ம். எங்க கூட்டு போலாம்? ம். அங்க, இங்க. ம். ஆ ஓகே. நான் வெளிய கூட்டு போறேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
ம்
நாளைக்கு காலையில தான் கூட்டு போவேன். ஓகேவா? ம்.
அது
ஆ நோ மோர் கொஸ்டின்ஸ்.
சரி, நாளைக்கு கூட்டிகிட்டு போ.
ம். ம். அது வா போலாம்.
ஆ மெல்ல மெல்ல.
இவட வரு.
ஆ ஏட்டா.
Full வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.